அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். வெத்தலை போடுறது பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து இப்போ அலோபதி டாக்டர்ஸ் ஒரு காலத்தில் வெத்தலை போடுறது அப்படிங்கிறது ஒரு பாரம்பரியமான முறையாக இருந்தது. உணவு சாப்பிட்டா பெரும்பாலுமே எல்லா பெண்களும் ஆண்களும் வெத்தலை போடுறதுன்றத ஒரு ஒரு பிடித்தமான ஒரு பழக்கமாக வந்து வச்சுருந்தாங்க இல்லையா? ஆனால் ஒரு 50 வருஷமாக வெத்தலை போடுறதே வந்து ஒரு தவறான, உடலுக்கு எதிரான ஒரு விஷயமா வந்து அலோபதி டாக்டர்ஸ் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பிரச்சாரம் பண்ணதுனால ரொம்ப கெடுதி, உடலுக்கு வந்து பலவிதமான தொந்தரவுகள் ஏற்படும், பாக்கு சாப்பிட்டா மந்தத்தன்மை வரும், சோகை வரும், ரத்த சோகை வரும், வெத்தலை சாப்பிடக்கூடாது, படிப்பு ஏறாது, நாக்கு தடிமன் ஆகும், இந்த மாதிரியான தவறான ஒரு விஷயம் வெத்தலை போடுறதை பற்றி இருந்தது சொல்லி வச்சிருக்காங்க. இது எல்லாமே தவறான விஷயம். வெத்தலை போடுறதுல எந்த தவறும் கிடையாது. நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வெத்தலை போடலாம். அது அது ஒரு கட்டத்தில் வந்து வெத்தலை போடுறதுன்றது ஜீரண சக்திக்கு நல்லதுன்னு சொல்லி சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஜீரண சக்திக்கு நல்லது நல்லது இல்லை அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். எதை சாப்பிட்டுமே ஜீரண சக்தி ஆகுது அப்படிங்கிறதே ஒரு தவறான கான்செப்ட் தான். இயற்கையாக முறையாக நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செமிக்கணும் அப்படின்னா பசிச்சு சாப்பிட்றதான். ஆனால் வெத்தலை சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம், தவறான விஷயம் இல்லை. நல்ல விஷயம்ங்கிறத விட தவறான விஷயம் இல்லை. நம்ம எப்படி வந்து கீரை காய்கறிகள் சாப்பிட்றோமோ, இலை சம்பந்தப்பட்ட உணவுகள் சாப்பிட்றோமோ, அதே நிகரான ஒரு சத்து வெத்தலையிலையும் இருக்குது. பாக்கும் வந்து மரத்தில் விளையிற பொருள் தான், அதுலேயும் எந்த தவறும் கிடையாது. பாக்கு சாப்பிட்றதுன்றது ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்க. அதில் இனிப்பு சேர்த்து சாப்பிட்றது இல்லை அப்படியே அதில் வந்து துவர்ப்பு சுவை இருக்குது. வெத்தலை ஏன் வந்து டைஜஷனுக்கு நல்லது அப்படின்னு சொன்னாங்கன்னா சுவை அடிப்படையாக வச்சு தான் சொல்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நில மூலகத்துக்கு வந்து இனிப்பும் துவர்ப்பும் வந்து நில மூலகம் சம்மந்தப்பட்ட சுவைகள். இந்த சுவை வந்து மிகுதியானாலும் உடலுக்கு கெடுதி, குறைந்தாலும் அந்த சுவையை குறைவாக கொடுத்தாலும் அந்த நில மூலகம் வந்து டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த துவர்ப்பு சுவை வந்து அறு சுவைகளும் நம்ம சாப்பிட்டு வளர்ந்தவங்க இல்லையா? நம்மளுடைய முன்னோர்கள் எப்படிப்பட்ட உணவு வழக்கம் கொண்டு வந்தாங்கன்னா சாப்பிட்ற இலையில அறுசுவைகளும் இருக்கும். கசப்புல இருந்து, இனிப்புல இருந்து, துவர்ப்புல இருந்து. அப்ப துவர்ப்பு அப்படிங்கிற இடத்துல அவங்க வெத்தலை பாக்க பயன்படுத்தினாங்க. இப்போ 6 சுவைகளுமே அவங்க அன்றாடம் பயன்படுத்தும் போது துவர்ப்பு அப்படிங்கிற இடத்துல பாக்கும் வெத்தலையும், அப்புறம் சுண்ணாம்பு, அந்த கார சத்துக்காக சுண்ணாம்பு. அப்போ சுண்ணாம்பு அப்படிங்கிற இடத்துல அந்த கார சத்து, அதுக்கப்புறம் வந்து துவர்ப்பு சத்து, இந்த மாதிரியான எல்லா விதமான சத்துக்களையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க ரெகுலராக. ஸோ வெத்தலை பாக்கு போடுறது தவறான விஷயம் இல்லை. ஆனால் அது உணவே இருந்தாலும் கூட எதுக்குமே அடிக்ட் ஆகக்கூடாது. தேவைக்கு தான் எல்லாமே சாப்பிடணும். இந்த இடத்துல நம்ம நின்னோன்னா எதுக்குமே நம்ம அடிமையாக மாட்டோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு அடிமையாகிடக்கூடாது. அதை சாப்பிட்டாதான் என்னால் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு போதைக்கு நம்ம போயிடக்கூடாது.
அதாவது டீ சாப்பிட்டாதான் எனக்கு மோஷன் வரும் அப்படிங்கிறதும் தவறான விஷயம். மோஷன் வரணும், அவ்வளோதான். அது வரும்பொழுது போகணும். அதுக்காக காலையில் உட்கார்ந்து தவம் கிடக்கக்கூடாது. வரும்போது வரட்டும், இயற்கையாக வரட்டும். இதை சாப்பிட்டாதான் மோஷன் வரும் எனக்கு, இதை செஞ்சாதான் பசி இருக்கும், இந்த மாதிரியான இதை சாப்பிட்டாதான் சாப்பிட்ட சாப்பாடு சேமிக்கும், இந்த மாதிரியான உடம்பை வந்து நம்ம பழக்கணும் அப்படின்னா அதை அப்படியே பழக்கணும். அது தவறான கான்செப்ட். ஆனால் நம்ம வெத்தலையோ பாக்கு சாப்பிட்றதுல தப்பே கிடையாது. நமக்கு பிடிக்குது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வெத்தலை பாக்கு சாப்பிடலாம். ஆனால் சுருட்டு, அதை கூட ஒரு காலத்தில் சுருட்டு குடிச்சிட்டு இருந்தாங்க. சுருட்டும் வந்து ஒரு வித இலை தான். இலையை வந்து காய வச்சு அதை சுருட்டி பற்ற வைப்பாங்க. அது ஒரு வித போதைக்காக. ஆனால் அது வந்து போதையாக மாறதுனால, அது அதிகமாக எடுத்துக்கிட்டதுனால அது ஒரு தவறான கான்செப்ட். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புகை மண்டலம் இருக்கு இல்லையா, அது இந்த நெஞ்சுக்கூட்டு பகுதியை வந்து கருமை நிறம், அதாவது கருமை நிறமாக மாத்திரும். ரெண்டாவது மூச்சு விடுறதுல வந்து டிஸ்டர்ப் ஆகும். அந்த கருப்பான புகை மண்டலத்தை உறிஞ்சி எடுக்கும் பொழுது அது போய் லங்ஸ், நுரையீரலை டிஸ்டர்ப் கொடுக்கும், டிஸ்டர்ப் ஆகும். அந்த ஹோல்ஸில் வந்து அந்த கருமை நிறம் படிஞ்சு அது வேற வேற தொந்தரவுகளை கொடுக்கும், நுரையீரல் சார்ந்த தொந்தரவுகளை கொடுக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் சுருட்டு, பீடி இந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கக்கூடாது. ஆனால் சிகரெட் அப்படிங்கிறது மிக மிக மோசமான ரசாயனம். அதில் இருக்க நிக்கோட்டின் வந்து அடிமைப்படுத்தும். சுருட்டு, பீடியை விட மிக மிக மோசமானது சிகரெட். புரியுதுங்களா? அது பெரிய விளைவுகள் கொண்டு வரும், இது இன்னும் விளைவுகள் கொண்டு வரும். ஆக மொத்தத்தில் புகைப்பிடிக்கிறதுன்றது கெட்ட பழக்கம். வெத்தலை பாக்கு போடுறது நல்லா பரவாயில்ல, சாப்பிடலாம். புகையில போடுறது அப்படின்னா போடலாம், சாப்பிடலாம். ஆனால் அதை ஒரு அடிக்ஷனாக மாற்றுதுன்னா ஸ்டாப் பண்ணணும். எந்த ஒரு விஷயமே நம்மளை அடிமைப்படுத்துதுன்னா அதை நம்ம செய்யவே கூடாது. அதை அப்படியே பழகுச்சுன்னா உடம்புல எதிர்வினைகள் நிறைய இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து வெத்தலை பாக்கை பற்றி நான் சொல்லணும் அப்படிங்கிறது. அடுத்த காணொலி உங்களுக்கு வந்து இரண்டு மூலகம், இரட்டை மூலகம் வந்து துடிப்பு இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்றத பற்றி பேசுவோம்.